Happy birthday to you. Happy birthday to you. May good luck go with you. Happy birthday to you.
இன்னைக்கு மட்டும் நீ அழவே கூடாது.
ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
ஓய்,
உலக பூக்களின் வாசம் உனக்கு சிறை பிடிப்பேன்.
ஹாப்பி பர்த்டே.
உலர்ந்த மேகத்தை கொண்டு நிலவின் கரை துடைப்பேன். ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
ஜன்னலுக்குள்ளே வந்து கண்ணடிக்கிற அந்த வெண்ணிலவ பிடிச்சிருக்கா? கண்கள் திறந்து தினம் காத்து கிடந்தே என்ன கண்டுகொள்ள மனசு இருக்கா?
அக்காக்கு ஒன்றுனா தம்பி துடிச்சே போயிடுவான். ஏன் தெரியுமா? தம்பிக்கு அடுத்த அம்மானா அவனோட அக்கா தான்.
இள மனசுக்குள் கதவுகளை இறக்கி வச்சது நினைப்பிருக்கா? மேகம் போட்டு மறைச்சிருக்கே, மீண்டும் சேர வழி இருக்கா? அடிக்கிளியே நீ சொல்லு, வெள்ளி நிலவே நீ சொல்லு.
அக்கா தம்பி பாசத்தை பத்தி சொல்லியே ஆகணுங்க. என்னதான் ஆயிரம் பொண்ணுங்க ஃப்ரெண்டா கிடைச்சாலும் அக்கா ஃப்ரெண்டா இருக்கிற அளவுக்கு ஈடாகாது. என்னதான் சண்டை போட்டாலும் திட்டினாலும் தம்பி எந்த இடத்துலயும் விட்டு கொடுக்க மாட்டான். அம்மாவை போல பாசம் அன்பு காட்ட முடியும்னா அது அக்காவால மட்டும்தாங்க முடியும். அம்மாங்கிற ஸ்தானத்துல இன்னொருத்தரை வச்சு பார்க்க முடியும்னா அது அக்காவை தாங்க வச்சு பார்க்கலாம்.
பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா? பூங்காற்றே பிடிச்சிருக்கா? பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா? பனிக்காற்றே பிடிச்சிருக்கா?